பாடி ஷேமிங் அப்படின்ற விஷயத்தால் உலகம் முழுக்க பல்வேறு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகுறாங்க. இதுக்கு வந்து விஜய் ஆண்டனி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தொப்பை இருந்தால் என்னங்க, விடுங்க, நமக்கு பெரிய தொப்பையாக இருக்குது, அதனால் இவர் கெட்டவர், தொப்பையே இல்லை சிக்ஸ் பேக் இருக்குது, இவர் நல்லவர்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. நமக்கு தொப்பை இருக்கா, நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா விட்டுருங்க, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா அதை குறைக்க என்ன வழியோ அதை தேடலாம். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி இதை நம்ம குறைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது தான் நமக்கு அதிகப்படியான மன உளைச்சலும் அவமானங்களும் ஏற்படுது. அதனால் தொப்பை இருந்தால் கவலைப்படாதீங்க, அதை கேர்லெஸ்ஸாக விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன தான் ஃபிட்டாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை உடல் உபாதைகள் இந்த மாதிரி பிரச்சனை வரதான் செய்யும். ஃபிட்டாக இருக்கிறவனுக்கு எந்த நோயுமே வராது, தொப்பை இருக்கிறவனுக்கு எல்லா நோயும் வரும் அப்படின்ற மாதிரி எந்த விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இந்த கருத்தை முழுசாக ஆதரிக்கிறேன். ஏன்னா மற்றவங்க பார்க்குற பார்வைக்கு நாம் எப்படி தெரிகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் நமக்கு மன உளைச்சலே அதிகமாக வருது. குண்டாக இருக்கும், கருப்பாக இருக்கும், குள்ளமாக இருக்கும், முகத்தில் பருக்கள் இருக்குது, தலை சொட்டையாக இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாடி ஷேமிங்கால் மற்றவங்க நம்மளை காயப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, நம்மளை நாமளே காயப்படுத்திக்கிறோம். இயற்கையான விஷயங்களை, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களை அப்படியே விட்டுறது நல்லது தான். நமக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்னும் பொழுது அதுக்கு என்ன தீர்வோ அதை நோக்கி நம்ம செல்லலாம். ஆனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் சொட்டையாக இருக்கிறதுனால எனக்கு என்ன பிரச்சனை, நான் குண்டாக இருக்கிறதுனால எனக்கு என்ன பிரச்சனை, எந்த ஒரு பாதிப்புமே இல்லாத சமயத்தில் நாம் எதுக்கு அதுக்காக கஷ்டப்படணும்? ஃப்ரீயாக விடுங்க.